இந்த கேஸை பத்தின விவரங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கேஸோட முக்கிய குற்றவாளி கீழ் நீதிமன்றம் தனக்கு வழங்கிய ஆயுள் தண்டனையை எதிர்த்து ஹைகோர்ட்ல அப்பீல் பண்ணான். இந்த வழக்கை விசாரிச்ச உச்ச நீதிமன்ற நீதிபதி இந்த குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை இல்ல, மரண தண்டனையே கொடுத்திருக்கலான்னு சொல்லி அந்த ஆயுள் தண்டனையை உறுதி செஞ்சாங்க.
இல்ல, ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டாங்க. இது ஃபர்ஸ்டே சென்டென்ஸ் கொடுத்தாங்க.
சென்டென்ஸ் கொடுத்துட்டாங்க.
அவன் போனான் அப்பீலுக்கு.
ஓகே, சோ இதுக்கு வந்து லைஃப் சென்டென்ஸ் பதிலா ஹேங்கிங்கே கொடுத்துருந்துருக்கலாம்.
ஹேங்கிங்கே கொடுத்துருந்துருக்கலாம், இவ்வளவு நல்லா பண்ணிருக்காங்களே.
அத்தோடு காவல்துறையோட திறமையான புலனாய்வை பாராட்டவும் செஞ்சாங்க. கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பிச்சம்பட்டி என்ற கிராமத்தில் வெறும் 17 வயதை நிரம்பிய மாணவி வினிதா கொடிக்கால் வயல் அருகே உள்ள வெத்தலத்தோப்புல கொடூரமான முறையில கற்பழித்து கொலை செய்யப்பட்டாங்க. கரூர் மாவட்டம் பிச்சம்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் தான் ஏழை விவசாயி பொன்னுசாமி. அவருக்கு 4 பெண் பிள்ளைகள். அதுல மூத்த பொண்ணு திருமணமாகி போயிட்டாங்க. இரண்டாவதா இருந்தவங்க தான் வினிதா. மீதி 2 பெண் பிள்ளைகளும் பள்ளிக்கூடத்துல படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. வினிதா பள்ளி படிப்பை முடிச்சுட்டு காலேஜுக்கு போறதுக்காக பல காலேஜுக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்க. அந்த மாரி நேரத்துல தான் அவங்க புலியூர்ல உள்ள ஒரு கொசுவலை கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. 2014 ஜூன் 23ஆம் தேதி எப்பவும் போல வினிதா கொசுவலை கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டு அந்த கம்பெனி வேன்லயே திரும்பி வந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க இறங்க வேண்டிய இடமான கிருஷ்ணராயபுரம் என்ற இடத்துல இறங்கி அவங்களுடைய சைக்கிளை எடுத்துக்கிட்டு பிச்சம்பட்டி கிராமத்துக்கு போறதுக்கு தயாரானாங்க. ஆனா வினிதா அன்று வீடு போய் சேரல. அன்று இரவு 2 மணிக்கு கொடிக்கால் வயல் அருகே உள்ள வெத்தலைத்தோப்புல காவல்துறை மூலயமா சடலமாக மீட்கப்பட்டாங்க. கொலையாளியை பிடிக்க திருச்சி மத்திய மண்டல போலீஸ் ஐஜி ராமசுப்பிரமணியம் உத்தரவின் பேரில் டிஐஜி செந்தாமரை கண்ணன், கரூர் மாவட்ட போலீஸ் சூப்பரண்ட் ஜோசி நிர்மல்குமார், திருச்சி மாவட்ட போலீஸ் சூப்பரண்ட் ராஜேஸ்வரி ஆகியோர் நேரடி கண்காணிப்பில் 21 தனிப்படை அமைக்கப்பட்டது. இந்த தனிப்படை கொலையாளியை பல்வேறு இடங்களில் வலைவீசி தேடினர். வினிதா கொலை செய்யப்பட்ட இடத்துல இருந்த ஒரு டிராப் ரத்தம்தான் அந்த கொலையாளி யாருங்கிறத கண்டுபிடிக்க முக்கிய சாட்சியா இருந்தது. வினிதா கொலையான இடத்துல பிளாக் ஹோஸ் பைப் டியூப் ஒன்று இருந்தது.
இந்த ஓஸ் பைப் வச்சிருப்பாங்கல்ல, அந்த டியூப், அது மேலதான் that fellow is raped.
Okay.
So அதுல வந்து I could find a little of blood drop.
கொலைகாரன் வினிதாவை அந்த டியூப் மேல வச்சுதான் கொடூரமாக கற்பழிச்சிருக்கான். அந்த டியூப் மேல வினிதாவோட கிழிக்கப்பட்ட ஆடைகள் சிதறி கிடந்திருக்கு. போலீஸ் அந்த இடத்தை ஆராயும் போது அந்த டியூப் மேல ஒரு துளி ரத்தம் இருந்ததை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா அந்த டியூப் துருப்பிடிச்சிருந்ததுனால அந்த இரத்த கரையும் ஒரு மாதிரி அடையாளம் தெரியாம இருந்திருக்கு.
இல்ல மேடம், அது துரு பிடிச்ச மாதிரி இருக்கு. நான் சொன்னேன், எதா இருந்தாலும் பரவாயில்ல, let us give it a chance, scientific அனுப்பிச்சு விடலான்னு.
ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்டோட ஆராய்ச்சியில அந்த பிளட் சாம்பிள் ஒரு ஆணோட பிளட்னு தெரிய வந்தது. இந்த ஒரு சாட்சி தான் காவல்துறைக்கு இருந்த முக்கியமான எவிடன்ஸ்.
வேற எந்த எவிடன்ஸும் இந்த கேஸ்ல சுத்தமா கிடையாது. வனிதாவோடைய கொலையை நிரூபிக்கிறதுக்கான ஒரே ஆதாரம் அந்த ஒரு சொட்டு ரத்தம் தான். பல குற்றவாளிகளோட டிஎன்ஏவோட காவல்துறை இந்த பிளட்டை மேட்ச் பண்ணி பார்த்தாங்க. பிறகு கரூர் சுத்து வட்டாரத்துல இருந்த சந்தேகப்படுற சில ஆண்களோட டிஎன்ஏவையும் இது கூட மேட்ச் பண்ணி பார்த்தாங்க. அந்த சமயத்துல பைக் திருட்டுல கைதாகி திருச்சி மத்திய சிறையில இருந்த குளித்தலை நங்கவரத்தை அருகே உள்ள தமிழ்ச்சோலை அப்படிங்கிற கிராமத்தை சேர்ந்த ராமச்சந்திரன் அப்படிங்கிற ஒரு கைதியோட பிளட் கூட மேட்ச் பண்ணி பார்த்தாங்க. அதுல ராமச்சந்திரனுடைய பிளட் தான் அதுன்னு அதிகாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டது.
இவன் வந்து அவன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு பார்க்கும்போது லாஸ்ட், ஏன்னா இவனோட மூவ்மெண்ட் அங்க இருந்ததுன்னாங்க. அவன் பண்ணவே இல்லைன்னு தான் he look the way he said it appeared that அவன் அங்க கிடையவே கிடையாது. எதுக்கும் அவன் பிளட்டை லாஸ்ட் செக் பண்ணணும்னா DNA match.
செக் பண்ணி பார்ப்போம்.
போலீசாரோட விசாரணையை கூட்டத்தோட கூட்டமா நின்று டெய்லி வாட்ச் பண்ணிட்டு இருந்திருக்கான் ராமச்சந்திரன்.
அந்த that man was very much available during my investigation. அங்கேயே நின்று பார்த்துட்டு இருந்திருக்கான் என்ன நடக்குது அங்க இந்த இதுலயே தான் இருந்திருக்கான்.
ஓ, என்ன நடக்குது?
ராமச்சந்திரனை போலீஸ் கஸ்டடியில எடுத்து விசாரிக்கும் பொழுது அவன் தனியா இருக்கிற பெண்களிடம் மிரட்டி நகையை பறிக்கிறது, பைக்குகளை திருடி விற்கிறது போன்ற குற்ற செயல்களில் அதிகமாக ஈடுபட்டது தெரிய வந்தது. ராமச்சந்திரன் போலீசார்கிட்ட கொடுத்த வாக்குமூலம் என்னன்னா, சம்பவத்தன்று பிச்சம்பட்டி செல்லும் சாலையில் இருந்த ஒரு மதுபான கடையில மது பாட்டில்கள் மற்றும் 2 தண்ணீர் பாக்கெட்டுகளை ராமச்சந்திரன் வாங்கியிருக்கிறான். அப்போது அந்த வழியாக சைக்கிள்ல வந்த வினிதாவிடம் பக்கத்துல உள்ள கொடிக்கால்ல ஒரு கட்டு வெற்றிலை கட்டு வைத்து உள்ளதாகவும் அதை தூக்க முடியல, அதை தூக்கி விடுமாறு எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி வினிதாவிடம் ராமச்சந்திரன் கேட்டிருக்கான். வினிதாவும் ராமச்சந்திரன் சொன்னது உண்மைன்றதை நம்பி கொடிக்கால் வயல்ல இறங்கி ராமச்சந்திரனோட நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்ச தூரம் போன உடனேவே ராமச்சந்திரன் வினிதாவை கத்தியை காட்டி மிரட்டி அவர் அணிந்திருந்த தோட்டை கலட்ட சொல்லுமாறு கட்டாயப்படுத்தியிருக்கான். அதற்கு வினிதா மறுக்கவே ராமச்சந்திரன் ரொம்பவே கோபம் அடைஞ்சிருக்கான். அதற்கப்புறம் வினிதாவை கீழே தள்ளி கற்பழிக்க முயற்சி பண்ணியிருக்கிறான். அப்பொழுது நடந்த போராட்டத்துல தான் வினிதா ராமச்சந்திரனை பலமாக தாக்கியிருக்காங்க. அதுல ராமச்சந்திரனோட ரத்தம் சிந்தினது தான் இந்த கொலை வழக்குக்கு மிகப்பெரிய ஆதாரமா இருந்திருக்கு. அதுக்கப்புறமா ராமச்சந்திரன் வினிதா அணிந்திருந்த தோட்டை மட்டும் கழட்டிக்கிட்டு அவங்களுடைய கழுத்தை நெரிச்சி கொடூரமான முறையில கொலை செஞ்சிருக்கான். போலீசாரோட தீவிரமான விசாரணையில ஏற்கனவே ராமச்சந்திரன் 4 பெண்களை கற்பழிச்சிருக்கிற விஷயம் தெரிய வந்தது.
அவன் வந்து this is not the first rape, 4-5 rape பண்ணிருக்கான்.
இந்த வழக்குல ராமச்சந்திரனோட நண்பன் மணிகண்டனையும் காவல்துறை கைது பண்ணாங்க. மணிகண்டனை ஏன் கைது பண்ணுனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வினிதாவோடைய தோட அவன்தான் வந்து கரூர்ல இருக்கிற ஒரு அடகு கடையில அடகு வச்சிருக்கிறான். நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி ராமச்சந்திரன் கீழ்கோர்ட்ல கொடுத்த ஆயுள் தண்டனையை எதிர்த்து ஹைகோர்ட்ல முறையிட்டான். ஹைகோர்ட்டும் இந்த ஆயுள் தண்டனையை உறுதி செய்து அவனுக்கு தண்டனையை வழங்குச்சு. இதே மாதிரியே ஒரு உண்மை சம்பவத்தின் தொகுப்போட உங்களை சந்திக்கிறேன்.